வாழ்க வையகம். நண்பர்களே, உளுஜி தியானம் ஆன்லைன் வகுப்பு 5 நாள் வகுப்பு செப்டம்பர் மாதம் 23, 27 ஏற்பாடு செஞ்சுருக்குதுங்க. உளுஜி தியானத்தை ஆன்லைன் மூலமாக கற்றுக்குங்க. இந்த வகுப்பை நடத்துபவர் வேதாஜி அவர்கள். செப்டம்பர் மாதம் 23 முதல் 27 வரை காலை 6:30 முதல் 7:30 வரை ஆன்லைன் மூலமாக 5 நாள் உளுஜி தியானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் 2000 ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சு நீங்கள் கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் புக் செஞ்சு கலந்துக்கங்க. உளுஜி தியானம் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.